வசிய மையன்றது உண்மையா பொய்யா அப்படின்னா 100க்கு 100% வசிய மைன்றது உண்மை. ஏன்னா மாந்திரிகமே வந்து பார்த்திங்கன்னா முதல்ல மாந்திரிகர் ஆன்மீகத்தில் வந்து ஜோதிடருக்கு அடுத்தது மாந்திரிகர்னு வந்ததே பார்த்திங்கன்னா வசிய மையால் தான் வந்தது. ஏன்னா வசியத்தன்மை கூட்டுறதுக்காக ஒரு பண வசியம், ஒரு தொழில் வசியம், ஒரு கணவன் மனைவி வசியம், பிரிஞ்சு இருக்கிறவங்கள ஒன்று சேர்றது, ஒரு வீட்டில் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு ஒத்துமை இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் அந்த வசியன்ற பார்த்திங்கன்னா ஆதி காலத்துலேருந்தே கொண்டு வந்தாங்க. அந்த வசிய மைய தயாரிச்சது நானும் என் தாத்தனும் கிடையாது. அது வந்து பார்த்திங்கன்னா முன்னோர்கள் வழியிலே பார்த்திங்கன்னா சித்தர்கள் வழியிலே பார்த்திங்கன்னா இந்த மூலிகை இந்த மூலிகை கலந்தால் வசியம் வரும், இந்த மூலிகை இந்த மூலிகை பயன்படுத்தணும், வசிய மையை பயன்படுத்தலாம் அப்படின்னா அந்த வகையிலே வந்தது. இதெல்லாம் வந்து இன்றைக்கி கண்டுபிடிச்சது கிடையாது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா யூடியூப் திறந்தாலே, ஃபேஸ்புக் திறந்தாலே, இன்ஸ்டா திறந்தாலே 3000 ரூபாய் மை வாங்கி பாருங்க போய் அப்படின்ற மாதிரி இஷ்டத்துக்கு விளையாடுறானுங்க. 2000 ரூபாய் மை வேணுன்றான். ஒரு அம்மா என்ன பண்ணுறாங்க, ஆந்திராலேருந்து பேசுகிறாங்க, 3000 ஜிபே பண்ணுறாங்க, அவங்க அவங்களுக்கு மை அனுப்புகிறாங்க. முடிஞ்சு போச்சா? அது உனக்கான மையே கிடையாது, உங்களுக்கு விஷயமும் இல்லை, எதுவுமே கலக்கல. அப்போ எப்படி மை வேலை செய்யும்?